என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார், என் வீட்டு தென்னங்கீற்றை இப்போதே கேட்டுப்பார், என் நெஞ்சை.
ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். நேற்றுக்கு வீடியோவோட கண்டினியூஷன் தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாதியோட வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பக்கமும் வந்து மலைகளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வயநாடு போல் காட்சி அளிச்சுன்னு இன்றைக்கும் வந்து அதே நிலைமை தான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிகள் வந்து பக்கத்து இதிலிருந்து பெருக்கெடுத்து ஓடுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வயல்லிருந்து இன்னொரு வயலுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஓசைகளை கேட்கும் போது அப்படியே அருவியிலிருந்து ஊற்றும் இல்லையா, அது மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு தென்னை மரம், பெரிய மரம், தேங்காயே வச்சிருச்சு. நான் கை காட்டிய இடத்துல, அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரம் அடியோடு விழுந்துருச்சு, அப்படியே சாஞ்சிருச்சு. அந்த மரம் பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து வச்சு அது வர்றதுக்கு காய்க்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் 6 வருஷம் ஆகிடும். அந்த 6 வருஷம் வெயிட் பண்ண விவசாயிகள் வந்து 6 வருஷம் கழித்து ஒரு நாள் பெய்த மழையால் இப்படி அடியோடு விழும்போது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இந்த தண்ணி போகிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல வந்து ஒரு குழி இருக்குது, அதாவது குழின்னு சொல்ல முடியாது, வாணி. அந்த வாணி நம்பி அந்த அளவுக்கு அவ்வளோ இதாக போய்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல போய் இறங்கினோன்னா நம்ம ஆழத்துக்கு மேலே இருக்கும், ஒரு ஆள் ஆழத்துக்கு மேலே இருக்கும். அந்த அளவுக்கு ஆழம் நம்பி தண்ணி போகுது. சரி ஓகே, இந்த இடம் பார்த்தாச்சு. அந்த தண்ணி தான் வந்து இப்போ இங்கே வந்திருக்கு. நம்ம அந்த இடத்துல பார்த்த தண்ணி தான் வந்து இங்கே வயல் நம்பிடுச்சு. இந்த வயல் நம்பி பக்கத்தில் வந்து ஒரு தென்னந்தோப்பு, அதுவும் நம்பி அடுத்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு மழை பார்த்தீங்க அப்படின்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இந்த அளவுக்கு இப்படி மழை பெஞ்சு இப்படி நம்பி போகிறது இதுதான் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். கிட்டத்தட்ட 5 சென்டிமீட்டர் மழை அப்படின்னு சொன்னாங்க. என்னால் நம்பவே முடியல. மழை வந்ததே எனக்கு ஆக்சுவலி வந்து நைட் வந்து மழை வந்ததே எனக்கு தெரியாது. காலையில் எழுந்து பார்க்கும்போது 3 o'clock தான் நான் எழுந்தேன். அப்போ எழுந்து பார்க்கும்போது ஏதோ சத்தம் பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இவ்வளோ மழை பெஞ்சிருக்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. வீட்டுக்குள்ளே படுத்திருக்கும்போது சுத்தமாக தெரியல மழை பெஞ்சது. ஆனால் இந்த அளவுக்கு மழை போயிருக்குது பேஞ்சிருக்கிறத நினச்சது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இது, நம்ம இங்கே தான் இருக்கோமா வேற எங்காவது இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த மழை தண்ணி தான் வந்து இங்கே போகுது. எவ்வளோ இதுன்ட்டு இந்த சைடு போக முடியாது, அந்த சைடு ஒரு ரோடு இருக்குது, அதுலேயும் வந்து ஏகப்பட்டது குட்டை உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வயல் நம்பி போயிட்டுருக்கு. இந்த தண்ணி எல்லாமே நம்ம தோட்டத்திலிருந்து எல்லாமே தான் வருது. நம்ம தோட்டத்திலிருந்து நம்ம வெட்டி விட்டாச்சு. அங்கிருந்து அப்படியே அப்படியே காடு காடாக காடு காடாக வந்து அப்படியே ரோடு வந்துருச்சு. இந்த ரோட்டில் தான் நாம் வந்து போய் ஆகணும், வேறு வழி இல்லை. பார்க்கும்போது இது வந்து உங்களுக்கு ரோடு மாதிரி தெரியாது, காடாக தான் தெரியும். ஆனால் ஆக்சுவலி இதுதான் வந்து ரோடு. இந்த ரோடு வழியாக தான் வந்து நம்ம போய் ஆகணும் மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்கு. ஆனால் ரோடே வந்து கடல் போல் காட்சி அளிக்குது. எப்படி போவீங்க அப்படின்னு தான் உங்களோட மைண்ட் வைஸ் கேட்குது எனக்கு. ஆனால் வேறு வழி இல்லை, நம்ம இதில் தான் போய் ஆகணும். தண்ணி பாருங்கள் எப்படி போகுதுன்னு இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போய் நான் காட்டுறேன் பாருங்கள்.
இந்த அளவுக்கு போகுது தண்ணி, கடல் போல் அருவியாட்ட ஊற்றுது, வேற வழி இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மழை பெஞ்சு இந்த வீடியோ போஸ்ட் ஆகும்போது 3-4 டேஸ் ஆயிருச்சு. இன்னுமே வந்து தண்ணி குறையல, இன்னுமே வந்து இப்படியே தான் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. பட் இருந்தாலும் நம்ம வந்து வண்டியில் போகும்போது அட்ஜஸ்ட் பண்ணி மெதுவாக தான் போகணும், வேறு வழி இல்லை. வேறு ரூட்டு வந்து நமக்கு கிடையாது, இந்த வழி தான். ஸோ போகணும் அப்படின்னா நடந்து போகிறதுக்கு வேணால் ரூட் இருக்குது. இதில் வண்டியில் டூ வீலர் போகும்போது இந்த வழி தான், வேறு வழி இல்லை, மெதுவாக தான் போய்க்கணும். எல்லாம் கல்லை அரிச்சிட்டு போயிடுச்சு. மழை தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோதான் இல்லை, அந்த அளவுக்கு கொட்டி தீர்த்துருச்சு. எனக்கு என்னமோ அந்த மழை பெஞ்சு இவ்வளோ தண்ணி போகிறத பார்த்தது ஒருவேளை வானந்தான் ரெண்டாக பொழந்துருச்சோ அப்படின்னே வந்து தோணுச்சு. எப்படியோ ஒரு வழியாக வந்து மழை மறுபடியும் 3 நாளைக்கு இருக்குன்னு சொன்னாங்க. நல்ல வேளை மழை வரல, வந்துட்டு வந்துட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. திரும்பவும் வந்து மழை பெஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம காடு தோட்டம் விவசாய மழை என்ன ஆகும்னு தெரியல, விவசாயிகள் நிலைமை. அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Tata, bye, take care. நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருங்க.